Hi friends, welcome to Sarasarasara Sangamam. இந்த சேனல் மூலமாக உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that எங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு அது உங்களுக்கு வசதியாக இருக்கும். இந்த சிந்தனை சிதறல்கள் தொகுப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயமும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்மளோட வாழ்க்கையில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். ஆனால் எந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம மிஸ் பண்ணுறோம், எந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம வந்து கெட்டியமாக பிடிச்சிட்டு அதை யூஸ் பண்ணி நம்ம வாழ்க்கையில் முன்னேறுறோம் அப்படின்றது தான் வந்து நம்மளோட வாழ்க்கையின் ரகசியம். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க வந்துட்டு வாரம் ஃபுல்லாக நல்லா வேலை செய்ய போவாங்க. வீக்கெண்ட் ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் தங்கி சந்தோஷமாக நாட்களை கடத்துவாங்க. இது அவங்களோட வாடிக்கை. அதே மாதிரி அந்த வீக்கெண்டும் ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. அப்போது அந்த ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் ஒரு ஏரி இருக்கும். அந்த ஏரியில் வந்து நிறைய மீன்கள் கிடைக்கும். ஸோ அந்த மீன்களை போய் பிடிச்சி அதை சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிறதுன்றது வந்து இவங்களுக்கு பிடித்தமான ஒரு வீக்கெண்டு பொழுதுபோக்கு. அதே மாதிரி அந்த வார இறுதி நாட்கள்லையும் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி ரெண்டு பேரும் மீன் பிடிக்க தேவையான உபகரணங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ரெண்டு போட் எடுத்துகிட்டு போகிறாங்க. போய் பார்க்கும்போது ஒருத்தருக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு பேரும் வலையை போடுறாங்க. போடுற நேரத்தில் ஒருத்தருக்கு வந்து நிறைய மீன் கிடைக்குது. சின்ன சின்ன மீனாக இருந்தாலும் சரி அவர் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரோட எடுத்து நிறைய அவரோட ஹாட் பாக்ஸில் போட்டு ஃபில் பண்ணி வச்சுக்கிறாரு. கொஞ்ச நேரம் ஆச்சு, இவருக்கு கொஞ்சம் ஜாஸ்தி மீன்லாம் கிடச்சோன்னே இவர் அவரோட நண்பர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே போகிறார். அங்கே போய் பார்க்கும்போது இந்த நண்பருக்கு வந்து அது வரைக்கும் வந்துட்டு எதுவுமே மீன்லாம் கிடைக்கல. அப்போ என்ன நண்பா உனக்கு எதுவும் கிடைக்கலையா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைப்பா நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே வந்துட்டு அவர் வலையை போடும்போது ஒரு அழகான பெரிய மீன் ஒன்று அவருக்கு சிக்குது. உடனே அதை பார்த்தோன்னே இந்த முதல் நண்பருக்கு சந்தோஷம், பரவாயில்ல ஒரு பெரிய மீன் கிடச்சிருச்சு, இன்றைக்கி நமக்கு வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்ல வேட்டை தான், நல்ல பெரிய மீனாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும், நம்ம சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினச்சிட்டு அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போதே அந்த ரெண்டாவது ஃப்ரெண்ட் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா அந்த மீனை எடுத்து திருப்பி வந்து தண்ணிக்குள்ளே போட்டு விட்டார். உடனே இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஐயோ ஒரு நல்ல மீன் கிடச்சதை வந்து இவர் மிஸ் பண்ணிட்டாரு, ஏன் இப்படி பண்ணுறாரு, சரி ஏதோ ஒரு காரணமாக இருக்கும் பார்க்கலாம், அடுத்தது என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இவர் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காரு. திரும்பவும் என்ன பண்ணுது, அந்த ரெண்டாவது நபருக்கு வந்து திரும்பவும் வலையை போடும்போது வந்து நல்ல பெரிய பெரிய மீன்கள் அவரோட வலையில வந்து கிடைக்குது. ஸோ அப்பயும் இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த பெரிய பெரிய மீன்களை எடுத்து நம்ம சந்தோஷமாக வச்சு நம்ம சாப்பிட்லாம் அப்படின்ற பற்றி யோசிக்காமல் எடுத்து எடுத்து அவர் திரும்ப திரும்ப தண்ணிக்குள்ளே போட்டுறாரு. ஏன் நண்பா இப்படி பண்ணுறீங்க, நான் பெரிய பெரிய மீன்கள்லாம் கிடைக்குது, ஆனால் நீங்கள் அதை எடுத்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி வைக்காமல் நீங்கள் வந்து அதை தள்ளி விட்டுறீங்க, எதுனா என்ன காரணம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டாவது நபரை பார்த்து கேட்குறாரு. இப்போ அவர் சொல்கிறாரு, நம்ம கொண்டு வந்திருக்கிற அந்த தோசை சட்டி வந்து சின்ன சட்டி, அதில் வந்து இவ்வளோ பெரிய மீனை போட்டு நம்மளால் வறுக்க முடியாது, அதனால நான் வந்து இதை எல்லாத்தையும் கீழே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம்.
அப்போ இந்த முதல் நபருக்கு கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சு. என்ன நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, நம்ம என்ன முழு மீனாவை போட்டு இது பண்ண போகிறோம், எப்படினாலும் பீஸ் பீஸாக கட் பண்ணி தானே நம்ம வந்து ஃப்ரை பண்ணுவோம், நீங்கள் ஏன் அதை யோசிக்காமல் எப்படி விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, இல்லை நான் அப்படி யோசிச்சுட்டு தான் நான் அதை விட்டுட்டேன், சரி பரவாயில்ல, இனி அடுத்த மீன் கிடைக்கும் போது நான் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் இவ்வளோ நடந்துகிட்ருக்க நேரங்களில் வந்து ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. ஸோ அவங்களுக்கு மீன் பிடிக்கிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு திரும்ப கரைக்கு திரும்புகிற டைம் ஆகிடுச்சு. அப்போ இந்த முதல் நபர் சொல்கிறாரு, சரி பரவாயில்ல, நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புகள் எல்லாம் விட்டுட்டீங்க, எங்கிட்ட கொஞ்சம் மீன் இருக்குது, ஸோ அதை வச்சு நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. ஆனால் அந்த ரெண்டாவது உள்ளவர் வந்து அப்போ தான் வந்துட்டு அதை யோசிச்சுட்டு கொஞ்சம் மன வருத்தத்தோடு வராரு. பட் இருந்தாலும் ரெண்டு பேருமா சேர்ந்து அந்த வீக்கெண்டை என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. இதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில் கூட வந்த அழகிய அருமையான தருணங்களை எல்லாம் நம்ம வந்து மிஸ் பண்ணியிருப்போம். நிறைய வாய்ப்புகள் நமக்கு கிடைச்சிருக்கும். ஆனால் ஏதோ ஒரு ரீசனை சொல்லி நம்ம அதை வந்து தட்டி கழிச்சிருப்போம். திரும்ப ஓகே நம்ம அது கூட பரவாயில்லன்னு சொல்லி நம்ம அதை எடுக்கலாம், நம்ம அதை எடுத்து நம்ம செய்யலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிற நேரத்தில் அந்த வாய்ப்பு உங்களை விட்டு கை நழுவி போயிருக்கும். இந்த மாதிரி நிறைய தருணங்களை நம்மளோட வாழ்க்கையில் நம்ம கடந்து வந்திருப்போம். அந்த மாதிரியான தருணங்களை நீங்கள் கடந்து வந்திருந்தீங்கன்னா, நீங்கள் அதை நினச்சி பின்னாளில் வருத்தப்படுற அளவுக்கு அந்த வாய்ப்பு இருந்துருது அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்ன்றதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Mahi.